அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை முகப்பில் தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான புஞ்சை நிலம், வளமான செம்மண் நிலம், பியூர் Red soil. சாலை முகப்பிலே நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்திற்கும் சாலைக்கும் இடையில் வேறு எந்த நிலமும் கிடையாது. நாம் சாலையில் இறங்கிய உடனே நம்முடைய நிலம்தான். சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. சாலை முகப்பில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கிறதுனால டிராக்டர் போன்ற வாகனங்களை நம்ம எளிதில் நம்முடைய நிலத்துக்குள்ள எடுத்து செல்ல முடியும். முக்கியமாக சாலை முகப்பில் இருக்கிறதுனால வழி பிரச்சனைகள் எதுவும் இந்த நிலத்தில் வராது. இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த நிலத்தில் கிணறு, போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. பிளேன் லேண்டு, நல்ல சமதளமாக நிலம் அமைஞ்சிருக்கு. வேர்க்கடலை, எள்ளு போன்ற பயிர்கள் செய்வதற்கு நல்ல ஏற்ற நிலம்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தை சுற்றிலும் விவசாய பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு பண்ணைகள் வைக்கிறதுக்கும் இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் மகோகனி போன்ற மர வகைகள் பயிர் செய்வதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே போன்று உங்ககிட்ட விற்பனைக்கு நிலங்கள் இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலத்தினை விரைவாக நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம் நாங்கள். இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட்டா நிலம்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தெள்ளாறுலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மேல்மருவத்தூர்லேருந்து தோராயமாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டு. இந்த மாதிரி இரண்டு ஏக்கருக்கு குறைவான நிலங்கள் கிடைப்பது மிகவும் அரிது. மேலும் குறைந்த பரப்பளவு கொண்ட நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரைவாக விற்பனையாகிவிடும். அதனால் இது வந்து ஒரு அருமையான குறைந்த பரப்பளவு உள்ள நிலம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா சீக்கிரம் போய் பாருங்கள், நேரில் பார்வையிடுங்க. நிலம் பிடிச்சிருந்தா நிலத்தை வாங்கிக்கங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நாங்கள் வலையொலியில் பதிவேற்றம் செய்வதற்கு முன்பாகவே இந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மூன்று மெம்பர்ஷிப் பிளான் வச்சுருக்கிறோம். நீங்கள் இந்த மெம்பர்ஷிப் பிளானை பார்த்து நீங்கள் விரும்பிய மெம்பர்ஷிப் பிளானில் இணைந்து கொள்ளுங்கள்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு பதினையாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி கூட பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து காணொலியின் திரையில் இடதுகை பக்கம் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.